அனைவருக்கும் என் இனிய மதிய வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்த்தது வந்து பார்த்திங்கன்னா அக்ஷய டிராவுக்கான ஒரு நல்ல ஒரு கணிப்புகளை வந்து எடுத்திருந்தோம். அந்த கணிப்புகள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில இடங்களில் வந்து நம்ம குறிப்பிட்டு சொல்லியிருந்த இடங்கள் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். இந்த 2023 சார்ட்டில் வந்து நம்ம ஸ்பெசிஃபிக்காக அந்த இடங்களை சொல்லும்போது என்ன சொன்னோம்னா, இந்த இடங்கள் வந்து 905ன்னு சொல்லிட்டு 906ன்னு சொல்லிட்டு இந்த இடங்களில் முடியலாம் அப்படின்னு சொல்லி எழுதி போட்டிருந்தோம். ஓகேங்களா? அதனால் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இதில் இம்பார்ட்டண்ட்டாக இருக்கக்கூடிய இந்த இடத்த நான் உங்களுக்கு பர்டிகுலராக மென்ஷன் பண்ணி சொல்லியிருந்தேன். இந்த 140 அப்படிங்கிற நம்பர் வந்து முந்தின நாள் ரிசல்ட் வந்திருக்கும். அதே போல் இந்த 925ங்கிற நம்பர் வந்து 529ன்னு சொல்லிட்டு நேற்றுமே வந்திருக்கும். ஓகேங்களா? காருண்யாவுக்கு வந்திருந்தால் இந்த இடம் வந்து ஸ்பெசிஃபிக்காக உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கட்டங்கள் இருக்கக்கூடிய எண்கள் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். அந்த எண்களை வந்து பயன்படுத்துங்க அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். இதில் இருந்த எண்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த கட்டங்கள், இந்த க்ரீன் கலர் கட்டத்தில் பாருங்கள், நீங்கள் 108ன்னு ஒரு நம்பர் இருக்கும். ஓகேங்களா? அந்த 108ங்கிற நம்பரில் அந்த பாருங்கள் 8க்கு மேலே பாருங்கள் 0171ன்னு சொல்லிட்டு இன்றைக்கான டைரெக்டான ஒரு 4 டிஜிட் நம்பருமே இதே இடத்துல தான் இருந்திருக்கும். ஓகேங்களா? அதே கட்டத்தில் இருக்கக்கூடிய 611 இருக்கும், 107மே இருக்கும். இதை சரியாக பார்த்துருந்த நண்பர்கள் 1ங்கிற நம்பர் வந்து இம்பார்ட்டண்ட்டாக எடுத்திருந்தால் இந்த இடங்கள் பார்த்தீங்கன்னா 108ங்கிற நம்பர் கிடைச்சிருக்கும், 611, 107 இந்த நம்பர்களை ஏபிபிசி ஏசியாக எழுதி போட்டிருந்தா கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு வின்னிங் வந்து கிடைச்சிருக்கும். ஓகேங்களா? ஏன் அந்த நம்பர் அப்படின்னு சொல்கிறேன்னா, இந்த இடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 140ன்னு சொல்லிட்டு டைரெக்டாகவே வந்து பார்த்தீங்கன்னா நிர்மல் அடிச்சது. ஓகேங்களா? இந்த இடங்கள் பார்த்தீங்கன்னா நேற்று வந்து காருண்யா ப்ளஸுக்கான இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா 529 அப்படின்னு சொல்லி டைரெக்டாக வந்ததுனால எனக்கு ஸ்பெசிஃபிக்காக இந்த இடங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா இந்த கட்டங்கள் இருக்கக்கூடிய நான்காவது ஸ்லாட்டில் மேலே என்ன இருக்குன்னு பாருங்கள், 0171ன்னு சொல்லிட்டு டைரெக்டான இன்னையோட 4 டிஜிட் நம்பரே இங்கே தான் இருக்குது. ஓகேங்களா? அதனால் நம்ம இம்பார்ட்டண்ட்டாக கொடுத்த நம்பர்ஸ் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது இந்த இடம் ரொம்ப வந்து ஒரு வேல்யூபிளான இடமா இருக்குது. பட் இன்றைக்கி இந்த இடங்கள்லேருந்து கணிப்புகள் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்கலாம். இருந்தாலும் 2019 அப்படிங்கிற சார்ட்டில் வந்து ஒரு நல்ல ஒரு பேட்டர்ன் இருக்குது. அந்த பேட்டர்னில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல கணிப்புகளை உங்களுக்கு நீங்கள் சொல்ல போகிறேன். ஓகேங்களா? அதே போல் இந்த இடங்கள் நம்ம சொல்ல இடத்துல வந்து டைரெக்டான இன்றைக்கி ஒரு 4 டிஜிட் இருந்தாலும் 10171 டைரெக்டாகவே இருக்கும். ஓகேங்களா? இந்த நம்பரில் பேஸ் பண்ணி நாளைக்கான வீடியோஸ் வந்து நம்ம எடுத்துடலாம். பட் நம்ம இன்றைக்கி இன்னொரு கணிப்பு கொடுத்துருந்தோம். ஓகேங்களா? இந்த இடங்கள் பாருங்கள், இந்த 2022 கொடுத்துருந்த இந்த இடங்கள் வந்து பர்டிகுலராக நேற்று வந்து பார்த்திங்கன்னா காருண்யா ப்ளஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா 6529 சொல்லிட்டு ஒரு ரிசல்ட் இருந்துச்சு. அதுக்கு நீங்கள் நம்ம 66ங்கிற டாப் க்ளூ பேஸ் பண்ணோம். ஓகேங்களா? அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நம்பர் என்னன்னு பாருங்கள், 7155 அப்படின்னு இருக்கும். ஓகேங்களா? அதில் எத்தனை பேர் வந்து பார்த்தீங்கன்னா 5156 5517 7155ன்னு மென்ஷன் பண்ணி பார்த்துக்கலாம். நான் என்ன எழுதி போட்டேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா 7க்கு கீழே இருக்கக்கூடிய எண்களை எழுதி போட்டேன். மேலே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கணிப்பு 66ன்னு க்ளூவில் வந்து 46 09 அப்படின்னு சொல்லி எழுதி போட்டேன். ஓகேங்களா? அதுலேயே இன்னொருத்தர் யாராவது ஒருத்தர் கரெக்டாக பார்த்துருந்தால் 71 55ங்கிற நம்பரை வந்து 5517 எழுதியிருந்தால் இன்றைக்கி வந்து ஒரு நல்ல ஒரு பிசி நம்பராவது கண்டிப்பாக கிடச்சிருக்கும். ஓகேங்களா? இதுவுமே நான் என்ன சொன்னேன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 104ன்னு வந்திருக்கும். அது 114 ரிசல்ட் கொடுத்துச்சு. 259 இருக்கும். இந்த இடம் பாருங்கள், ப்ளூ கலர் கட்டம் 259ன்னு சொல்லிட்டு காருண்யாவுக்கு ரிசல்ட் கொடுத்துருந்துச்சு. ஓகேங்களா? அதனால் இந்த இடங்கள் ஸ்பெசிஃபிக்காக பார்க்கும் பொழுது இந்த 517 ஓகேங்களா, இந்த 66ங்கிற க்ளூவில் பாருங்கள், 6க்கு கீழே 715ன்னு இருக்குது. இது 517ன்னு எழுதியிருந்தால் கூட இன்றைக்கி வந்து நல்ல ஒரு 3 டிஜிட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிசி நம்பர் கண்டிப்பாக வின்னிங் கிடச்சிருக்கும். ஓகேங்களா? அதே போல் நம்ம எடுத்து கொடுக்கக்கூடிய எல்லா நம்பர்ஸுமே ரொம்ப இம்பார்ட்டண்டான நம்பர் தான். ஓகேங்களா? இந்த சார்ட்டில் நம்ம 2020 வந்து பார்த்திங்கன்னா இந்த பிப்ரவரி மாதத்தில் 14 அப்படிங்கிற க்ளூவை பேஸ் பண்ணி 65 29ங்கிற நம்பர் டைரெக்டாக வரக்கூடிய வாய்ப்பு நேற்று இருந்துச்சு. நேற்று வந்து இந்த ரிசல்ட் வந்து கொடுத்துருந்தால் இந்த 14க்கு இந்த இடம் 4ன்னு சொல்லிட்டு இந்த இடங்கள் போகலாம். அந்த 4க்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா 58ன்னு இருக்கும். ஓகேங்களா? நேற்றோட ரிசல்ட் காருண்யா ப்ளஸுக்கு காருண்யாவுக்கு 68ன்னு க்ளூ இருந்திருந்தால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அக்ஷயாவுக்கு இந்த 58ங்கிற நம்பர் வந்து இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. இதுலேயுமே பார்த்தீங்கன்னா 1007 7001ங்கிற மாதிரி நான் எழுதி போட்டிருந்தாலும் இதில் 0071 அல்லது வந்து 1701ங்கிற மாதிரி நீங்கள் எடுத்து யாராவது ஒருத்தர் இம்பார்ட்டண்ட்டாக எடுத்து பேர் பண்ணி எழுதியிருந்தால் இன்றைக்கி வந்து கண்டிப்பாக அந்த 17ங்கிற நம்பர் வந்து பாஸ் ஆகியிருக்கும். ஓகேங்களா? அதனால் நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர்ஸ் வந்து நீங்கள் வின்னிங் வரல அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்க வேணாம். நம்ம எடுக்கக்கூடியது எல்லாமே வந்து கணிப்பு தான். ஓகேங்களா? நம்ம எடுத்து கொடுக்கக்கூடிய எல்லாமே கணிப்பு தான். அதனால் நான் இன்றைக்கி கொடுக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே நீங்கள் பார்த்துட்டீங்க. அடுத்து இன்றைக்கான இந்த வின்வின் கம்பெனி நாளைக்கு நடைபெறக்கூடிய 4/3/2024க்கான வின்வின் கம்பெனிக்கு என்ன ஒரு பேட்டர்ன் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? அந்த பேட்டர்ன் வந்து பார்த்திங்கன்னா இந்த 2019ங்கிற ஸ்பெசிஃபிக்கான இந்த சார்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா டைரக்ட் நம்பராகவே இருக்குது. ஓகேங்களா? அது வந்து பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா இந்த செப்டம்பர் மாதம், ஓகேங்களா, சாரி அக்டோபர் மாதத்தில் இந்த 0171 இருக்கக்கூடிய இந்த இடம் இன்றைக்கி அக்ஷயாவுக்கு கொடுத்துருக்கக்கூடிய டைரக்டான ஒரு 4 டிஜிட் எண்கள். ஓகேங்களா? அதனால் நான் சொல்லக்கூடியது இந்த அக்டோபர்னு மாதம் தொடங்கினால் அக்டோபர், நவம்பர், டிசம்பர்னு சொல்லிட்டு 3 ரிசல்ட்டுகளை வந்து கண்டிப்பாக ஒரு 4 டிஜிட்டை எப்பயுமே மிஷின் வந்து கொடுக்கும். ஓகேங்களா? அதனால் நிறைய வீடியோக்கள் பார்த்துருக்கக்கூடிய பழைய வீடியோக்களை பார்த்துருக்கக்கூடிய நண்பர்களுக்கு நல்லா தெரியும். அக்டோபர்னு ஒரு ரிசல்ட்டில் வந்து ஒரு இடங்கள் வந்து மார்க்கிங் ஆகுது அப்படின்னு சொன்னால் 4 டிஜிட் வந்து மார்க்கிங் ஆகுதுன்னா அது வந்து அக்டோபர், நவம்பர், டிசம்பர்னு சொல்லிட்டு நல்ல ஒரு பேட்டர்னில் க்ளோஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். தொடர்ந்து 3 நாட்கள் வந்து தொடர் வின்னிங் எடுக்கக்கூடிய நல்ல ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக இருக்கும். ஓகேங்களா? அதனால் அந்த அக்டோபர் மாதத்தில் கிடச்சிருக்கிறதுனால இந்த 0171ங்கிறது இன்னையோட ரிசல்ட், அக்ஷயாவோட ரிசல்ட். ஓகேங்களா? இதுக்கான டாப் க்ளூ வந்து பார்த்தீங்கன்னா 35 ஆக இருக்கும். ஓகேங்களா? இதற்கான பாட்டம் க்ளூ வந்து பார்த்தீங்கன்னா 45 ஆக இருக்கும். 35 45 அப்படிங்கிற ஒரு டாப் அண்ட் பாட்டம் க்ளூவில் இன்றைக்கி சூப்பரான ஒரு கேம் வந்து இன்றைக்கி அக்ஷயாவில் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இந்த கட்டங்கள் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இன்றைக்கி இந்த கட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த 0171 தான் இன்றைக்கி வந்து 4 டிஜிட்டாக அக்ஷயா ட்ராவில் வந்திருக்கு. ஓகேங்களா? நம்ம எதிர்பார்க்கக்கூடியது நாளைக்கு இந்த கட்டங்களில் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு கணிப்புகளை எடுத்திருக்கேன். இதற்கான டாப் அண்ட் பாட்டம் க்ளூ என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த இடத்துல நேற்று, அதாவது நமக்கு அக்ஷயாவில் அடிக்கப்பட்ட 35ங்கிற டாப் க்ளூவுக்கு நமக்கு 25ன்னு நாளைக்கு வின்வினுக்கு அடிக்கலாம். ஓகேங்களா? அதனால் இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு க்ளூவாக இருக்குது. கீழே வந்து 45ன்னு இருக்கக்கூடிய இந்த க்ளூவுக்கு கீழே பாட்டமில் 56ஆக போகலாம். ஓகேங்களா? 4க்கு 5, 5க்கு 6ன்னு சொல்லிட்டு இந்த இடம் போகலாம். இதில் இம்பார்ட்டன்ட் பார்த்தீங்கன்னா இந்த 5. ஓகேங்களா? 5க்கு கீழே 5, 5க்கு கீழே 5ங்கிற மாதிரி க்ளோஸ் ஆனால் இந்த நம்பர் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தெரியுது. 42 36ங்கிற நம்பர் டைரெக்டான ஒரு 4 டிஜிட் எண்களாக நாளைக்கு கேமில் இருக்கலாம். ஓகேங்களா? அதனால் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது, நோட் பண்ணி வச்சுக்கோங்க.
அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த 26. ஓகேங்களா? இந்த 35ங்கிற க்ளூ வந்து பார்த்திங்கன்னா டாப் க்ளூ மேலே போகும்போது குறையும். ஓகேங்களா? 26ஆக குறையலாம். ஓகேங்களா? அதனால் இந்த இடத்துல இருக்கக்கூடிய எண் என்ன அப்படின்னு சொன்னால் 80 21, 80 21. ஓகேங்களா? 1ங்கிறது இந்த மாதம் அதிகபட்ச எண்களாக ரிசல்ட்டு கொடுக்கும். இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா 31 நாட்களில் வந்து மார்ச் மாதத்தில் அதிகபட்சமாக 1 6ங்கிற நம்பர் வந்து கேமில் அதிகபட்சமான எண்களை கொடுக்கும், டபுள்ஸ் நம்பருங்களை கொடுக்கும். 66ங்கிற நம்பரை ஃபாலோ பண்ணி வைங்க. 11ங்கிறது பார்த்திங்கன்னா நம்மளோட வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு 11 அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஏபிபிசி ஏசியாக சனிக்கிழமையே நான் வந்து கொடுத்துருந்தேன். போன வாரம் சனிக்கிழமை. ஓகேங்களா? போன வாரம் சனிக்கிழமையிலே நம்மளோட சேனல் பார்த்த எல்லாருக்குமே நான் என்ன சொல்லியிருந்தேன்னா 11ங்கிற நம்பரை வந்து ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். அது எத்தனை பேர் வந்து பயன்படுத்துனீங்க அப்படின்னு சொல்லி தெரியல. பட் வந்து நல்ல ஒரு நம்பர் இப்போ 11ங்கிறது இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஏசியில் வந்து வின்னிங் வந்திருக்கு. இருந்தாலும் ஃபாலோ பண்ணி வின்னிங் வாங்கின நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள். இனி வந்து இன்றைக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ரெண்டு நம்பர்ஸ் வந்து ஃபாலோ அப் நம்பர் கிடைக்குது. அந்த 4 டிஜிட் ஃபாலோ அப் நம்பரும் 3 டிஜிட்டுக்கு உண்டான ஃபாலோ அப் நம்பருமே இருக்குது. ஓகேங்களா? அதை நீங்கள் கண்டினியூவாக பயன்படுத்தி பார்க்கலாம். ஓகேங்களா? அதனால் இந்த 35ங்கிற இந்த டாப் க்ளூவுக்கு மேலே 26ன்னு போனால் 80 21ங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தெரியுது. ஓகேங்களா? அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்த 69 69 ஏன் எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னால் இந்த இடத்துல 35ங்கிறதுக்கு பார்த்துட்டோம். அடுத்து இந்த 59ஆக க்ளூ இருந்ததுன்னா 59 கீழே இறங்கும் பொழுது இந்த 69ஆக வரலாம். ஓகேங்களா? 69ல் பார்க்கும்போது 86 71 அப்படிங்கிற நம்பர் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான நம்பர். இந்த நம்பர் வந்து ஃபாலோப்பில் வைங்க. 86 71 ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான நம்பர், இந்த மாதம் அடிக்கக்கூடிய எண்கள். ஓகேங்களா? அதனால் இந்த நம்பர் வந்து ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக இருக்குது. நேற்று அக்ஷயாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா 59 டாப் க்ளூவுக்கு சேம் அதே 59ங்கிற டாப் க்ளூவிலேயே வந்து ரிசல்ட் வந்து நாளைக்கு வின்வின்க்கு கொடுத்தால் இந்த நம்பரில் 4636 அப்படிங்கிற நம்பர் வந்து இருக்குது. ஓகேங்களா? 4636ன்னு இருக்குது. நம்ம இந்த இடத்துல எடுத்திருக்கக்கூடிய இந்த 25ங்கிற டாப் க்ளூவுக்கு 4236ன்னு இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 4636ன்னு இருக்குது. அப்போ பிசி 36 அப்படிங்கிற நம்பர் வந்து கிடைக்குது. ஓகேங்களா? அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு கீழே வந்து பாட்டமில் 45ன்னு இருக்கும். ஓகேங்களா? நேற்று வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அடிக்கப்பட்ட அக்ஷயா ரிசல்ட்டில் 45 பாட்டம் க்ளூ இருக்கும் பொழுது இந்த ரிசல்ட்லேயுமே 45 அப்படிங்கிற பாட்டம் க்ளூவில் இருக்குது. ஓகேங்களா? அதனால் இந்த இடமே ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த 60ன்னு ஒரு நம்பர் வரும் பாருங்கள். இதே சார்ட்லேயே இதே இடத்துலேயே வந்து மேலே போனால், ஓகேங்களா, இந்த 59ங்கிற நம்பருக்கு டாப் க்ளூவாக மேட்ச் பண்ணால் மேலே போகும்போது 60ஆக இந்த இடத்துக்கு போயிட்டு நமக்கு இந்த 66 25 அப்படிங்கிற நம்பர் வந்து இம்பார்ட்டண்ட்டாக தெரியுது. ஓகேங்களா? அதனால் இது எல்லாமே இம்பார்ட்டன்ஸான நம்பர்ஸு. இந்த நம்பர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா டாப் க்ளூ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து 60ன்னு முடிஞ்சிருக்கும். இன்னையோட அக்ஷயா ரிசல்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா 59ங்கிற டாப் க்ளூவாக எடுத்துக்கிட்டால் இந்த இடத்துல 60ன்னு முடியும். ஓகேங்களா? 60ஆக முடியலாம். அதற்கான பாட்டம் க்ளூ பார்த்திங்கன்னா 6ன்னு இருக்கும். நமக்கு இன்றைக்கி அக்ஷயால் அடிக்கப்பட்ட இடத்துல பாட்டம் க்ளூ 5ன்னு இருக்கும். ஓகேங்களா? அந்த 0171 மேலே போகும்போது 66 25ஆக நாளைக்கு ரிசல்ட்டில் வின்வின்னுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? அதனால் இதில் வரக்கூடிய இம்பார்ட்டன்ஸான எண்கள் என்னென்ன இருக்கோ அந்த எண்கள் எல்லாமே நான் உங்களுக்கு எழுதி போடுறேன். ஓகேங்களா?
அதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு எக்ஸாக்டான ஒரு 3 டிஜிட் வந்து உண்டான ஒரு நல்ல ஒரு நம்பராக இருக்கும். க்ளூ நம்பர் 359 அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டால் இந்த 359 பார்த்திங்கன்னா இந்த இடத்துல 359 ஆகும், இந்த இடத்துல 459 ஆகவும் இருக்கலாம். அதனால் இந்த இடத்துல இருக்கக்கூடிய இந்த 37 95 03 05ங்கிற நம்பர் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. இந்த மாதம் இந்த எண்கள் கண்டிப்பாக ஒரு சிறந்த எண்களாக இந்த மாதம் வந்து ரிசல்ட்டில் கொடுக்கும். இது ஃபாலோ பெண்கள். ஓகேங்களா? 37 95ங்கிறதும் 03 05ங்கிறதும் இந்த மாதத்துக்கான ஃபாலோ பெண்கள். எழுதி வச்சுக்கோங்க, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இந்த நம்பர்கள் வந்து வின்னிங் இந்த மாதத்தில் எதிர்பார்க்கலாம். தொடர்ந்து அந்த நம்பர்களை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. ஓகேங்களா? அடுத்து நமக்கு வந்து இம்பார்ட்டண்ட்டாக இருந்த எல்லா எண்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த கட்டங்கள் இருக்கக்கூடிய 87 18 37 85 21 32 77 79 1199 4236 அப்படிங்கிற நம்பரையும் ப்ளஸ் வந்து நமக்கு இந்த இடத்துல மார்க்கிங் பண்ணக்கூடிய எந்தெந்த இடத்துல எக்ஸாக்டான கணிப்புகள் வந்ததோ அந்த கணிப்புகள் எல்லாமே நம்பர்களை நான் இங்கே இந்த இடத்துல டிஸ்பிளே பண்ணி எழுதி போடுறேன். ஓகேங்களா? அதனால் இந்த இடத்துல இம்பார்ட்டண்ட்டானு பார்த்தீங்கன்னா 87 ஃப்ரெண்ட்ஸ், 87 18 37 85 21 32 7779. இந்த 7779 வந்து 9777ஆக வரலாம். போன மாதம் நமக்கு வந்து 777 அப்படிங்கிற நம்பர் வந்து ஃபாலோப்பில் கொடுத்துருந்தோம். அது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இன்னும் 777 நம்பர் வந்து ஒன்றும் வரல. ஓகேங்களா? அதனால் அந்த நம்பர் வந்து 9777ஆக கூட ரிசல்ட்டுகள் வரலாம். இந்த 9777ஆக ரிசல்ட்டுகள் வரலாம். மேற்கொண்டு என்னென்ன நம்பர்ஸ் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். 1199 இருக்குது, 7035 இருக்குது. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மேலே 8021 4636 8671. ஓகேங்களா? ஆல்ரெடி இன்றைக்கி 71 அப்படிங்கிற நம்பர் வந்து இன்றைக்கி 171ங்கிற 3 டிஜிட்டில் வந்தாலும் நாளைக்குமே இந்த 8671ங்கிற நம்பர் வந்து இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது, வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? அதனால் மீதி இருக்கக்கூடிய 3795 அப்படிங்கிற நம்பரும் 0305 அப்படிங்கிற நம்பர் வந்து இந்த இடத்துல கிடைச்ச நம்பர்ஸ். ஓகேங்களா? இந்த நம்பர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா டைரெக்டாக இருக்குது. ஓகேங்களா? அதனால் இந்த 3795ங்கிற நம்பரை வந்து நீங்கள் 5973ஆகவும் எழுதலாம், 5030ஆகவும் எழுதலாம். ஓகேங்களா? இந்த நம்பரை இம்பார்ட்டன்ட் நம்பரு, இது ஃபாலோ அப் நம்பர், நான் நோட் பண்ணுவீங்க. தொடர்ந்து நாளையிலிருந்து 20 ருபீஸ் டோக்கன்லையாவது இந்த 37 95 03 05ங்க ரெண்டு நம்பரை வந்து 37 95ன்னு எழுதலாம், 59 73ன்னு ரிவர்ஸ்லேயும் எழுதலாம். ஓகேங்களா? 50 30ஆகவும் இந்த மாதம் அடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இதை நான் எதுக்கு அதிகபட்சமாக சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால் இந்த மாதத்துக்கான ஃபாலோ பெண்களில் இந்த 37 95 03 05ம் 5030ஆக வரலாம், 5973ஆக வரலாம் அப்படிங்கிற விஷயத்தை நான் சொல்கிறேன். அடுத்து நமக்கு எந்தெந்த நம்பர்ஸ்லாம் இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த 80 21ங்கிற நம்பர் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தெரியுது. 80 21 அப்படிங்கிற நம்பர் வந்து இம்பார்ட்டண்ட்டாக தெரியுது. அந்த 80 21 87 18 9777 0305 அப்படிங்கிறது ஃபாலோ பெண்கள். ஓகேங்களா? இந்த 9777ம் 0305ங்கிற நம்பர் வந்து ஃபாலோ பெண்கள். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு நம்பர் இருக்குது.
இந்த இடத்துல இருக்கக்கூடிய இந்த 6625 அப்படிங்கிற நம்பர் ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஏன் அப்படின்னு சொன்னால் இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா 39 35 அப்படிங்கிற க்ளூவுக்கு நம்ம பார்த்தோம். அடுத்து 59க்கு வந்து பார்த்திங்கன்னா மேலே போகும்போது 60ஆக இந்த இடம் போனால் 66 25 அப்படிங்கிற நம்பர் தான் இம்பார்ட்டண்ட்டாக, ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தெரியுது. பட் அந்த 66 25ங்கிறது இந்த இடத்துல உங்களுக்கு எழுதி போட்டிருக்கேன். ஓகேங்களா? இந்த நம்பர்ஸ் வந்து இந்த இடங்கள்ல வந்து பயணிக்குது அப்படின்னு சொல்கிறேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த 37 85, இந்த 37 85ங்கிற நம்பர் வந்து 37 86ஆக வரலாம் அல்லது 37 80ஆக வரலாம். நோட் பண்ணி வைங்க. 37 85 அல்லது 37 86 அப்படிங்கிற நம்பராக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? அதனால் இந்த மாதத்திற்கான சிறந்த ஃபாலோ எண்கள் நான் கொடுக்குறேன். அந்த நம்பர் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஓகேங்களா? அந்த நம்பர்ஸ் ரெண்டு நம்பர் நான் உங்களுக்கு தரேன். 786ம் 781ம் இந்த ரெண்டு நம்பருமே பார்த்தீங்கன்னா இந்த மாதத்திற்கான ஃபாலோ எண்கள். இந்த தொடர்ந்து இந்த ஒரு வாரம், ஓகேங்களா, இந்த நாளைக்கு வந்து நடைபெறக்கூடிய வின்வின்லேருந்து நமக்கு அக்ஷயா ரிசல்ட் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 786 781ங்கிற நம்பரை வந்து நீங்கள் ட்ரை பண்ணிட்டு வரலாம். ஓகேங்களா? பிக் பிளேயர்ஸாக இருந்தீங்கன்னா இந்த நம்பரை வந்து பாக்ஸ் போட்டு ட்ரை பண்ணிட்டு வாங்க. ஏபிபிசிஏசியாக ட்ரை பண்ணுங்கள். ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த கீழே இருக்கக்கூடிய இந்த எண் வந்து ஃபாலோ அப் அப்படிங்கிற மாதிரி நான் கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? இந்த எண் வந்து ஃபாலோ அப் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கேன். நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னையோட கெஸ்ஸிங் எந்த எல்லாமே நம்ம பார்த்துட்டோம். நல்லா க்ளூவில் இருக்கக்கூடிய எல்லா எண்களுமே பார்த்துட்டோம். நமக்கு வந்து இம்பார்ட்டண்ட்டாக இருந்தது எந்த இடம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்கக்கூடிய நம்ம எழுதி போட்ட இந்த இடம். ஓகேங்களா? 2023 ஸ்பெசிஃபிக்காக இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா 0171ன்னு சொல்லிட்டு இந்த இடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. பட் வந்து இதற்கான கணிப்புகளுமே நம்ம வந்து கம்யூனிட்டி போஸ்ட்டில் வந்து நம்ம போடுவோம். ஓகேங்களா? நம்ம மேக்ஸிமம் எல்லாமே வீடியோ பார்க்குறீங்க எல்லாருமே என்ன, எல்லாருக்கும் ஒரு ரெக்வஸ்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வீடியோ எந்த அளவுக்கு வந்து எதிர்பார்த்து வீடியோ பார்க்குறீங்களோ அதே போல் கம்யூனிட்டி போஸ்ட்டுங்கிறதையுமே பாருங்கள். ஓகேங்களா? இப்போ நான் வந்து கடைசி நேரத்தில் கூட ஒரு வீடியோ வந்து மேக் பண்ணி போடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்குமே நான் உங்களுக்கு போட்டிருந்தேன். நல்ல க்ளூவாக இருந்தது அப்படிங்கிறதுனால. ஓகேங்களா? அதனால் என்னோட சிரமத்தினால வேலைகள்லையும் உங்களுக்கு நான் ஒரு விஷயத்தை சொல்லணும் அப்படின்னு சொன்னால் மேக்ஸிமம் கம்யூனிட்டி போஸ்ட்டில் வந்து உங்களுக்கு விஷயங்களை வந்து நான் டைப் பண்ணி போடுறதுக்கு ரொம்ப சிம்பிளாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ நான் எல்லாத்துக்குமே நம்ம வீடியோ பார்க்கக்கூடிய எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு 10,000 பேரோ 5,000 பேரோ 2,000 பேரோ 500 பேரோ 5 பேரோ பார்க்குறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருந்தா மட்டும்தான் எந்த நேரத்தில் நம்ம வீடியோ போட்டாலும் அந்த விஷயங்கள் வந்து உடனடியாக அவங்களுக்கு போய் சேரும். ஓகேங்களா? அதனால் நான் உங்களுக்கு என்ன சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி கேளுங்க. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே நம்ம வீடியோ பார்க்கக்கூடிய எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்லலை. பட் வந்து முக்கியமாக வந்து இந்த 4 டிஜிட் ஃபாலோ அப் நம்பரை பயன்படுத்தக்கூடிய நண்பர்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டிங்கன்னா லாஸ்ட் மினிட்ல கூட நல்ல ஒரு எண்களுக்கான ஒரு தேடல், நல்ல ஒரு வின்னிங் நம்பரை கண்டிப்பாக கொடுப்பேன் அல்லது நம்ம கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் இருக்குது. ஓகேங்களா? கணிப்புகளை மட்டுமே நம்ம எடுத்து தந்துட்டுருக்கோம். ஓகேங்களா? இந்த நம்பர் அன்றைக்கி வரும் அப்படிங்கிறத வந்து யாராலையும் யூகிக்க முடியாது, யாராலையும் சொல்லவும் முடியாது. ஓகேங்களா? அதனால் என்ன பேட்டர்னில் மிஷின் வந்து ரொட்டேஷன் பண்ணிவிட்டு என்ன மாதிரியான க்ளூ எண்களில் வந்து இன்றைக்கி நின்றுருக்கோ அதை பேஸ் பண்ணி தான் அடுத்த நாளுக்கு உண்டான நம்ம க்ளூ எண்களை பேஸ் பண்ணி நம்ம வந்து வின்னிங் நம்பரை நம்ம அனௌன்ஸ் பண்ணுறோம். அந்த மாதிரி வின்னிங் நம்பரை அனௌன்ஸ் பண்ணுறதுங்கிறது வந்து கணிப்பு எண்கள். ஓகேங்களா? கணிப்பு எண்களை தான் நம்ம வந்து இம்பார்ட்டண்ட்டாக சொல்லிகிட்டு இருக்கோம். ஓகேங்களா? அதனால் நம்ம கொடுக்கக்கூடிய எல்லா நம்பருமே ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான். அதை உங்களோட கணிப்பில் வந்தால் மட்டுமே எடுத்து பயன்படுத்தி அதில் வந்து ஒரு வின்னிங் நம்பரை வின்னிங்கை வந்து கண்டிப்பாக நீங்கள் எடுக்கலாம். ஓகேங்களா? அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, முடிந்தவரை நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லாஸ்ட் மினிட்ல கூட ஒரு வீடியோ கிடைக்கல அப்படின்னு சொன்னால் கூட சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கவங்க கூட என்ன பண்ணலாம்னு கேட்டிங்கன்னா, அந்த வீடியோவில் இருக்கக்கூடிய வீடியோவுக்கு பக்கத்தில் கம்யூனிட்டி போஸ்ட்னு ஒன்று இருக்கும். ஓகேங்களா? வீடியோவுக்கு பக்கத்தில் கம்யூனிட்டி போஸ்ட்னு இருக்கும். அந்த போஸ்ட்டில் பாருங்கள், ஏதாவது ஒரு விஷயங்கள் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஷேர் பண்ணியிருப்பேன், அதை கூட நீங்கள் பார்க்கலாம். ஓகேங்களா? அதனால் எந்த அளவுக்கு நம்ம வியூர்ஸ் முக்கியமோ, எந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரீச் ஆகணும் அப்படிங்கிற விஷயம்லாம் இருக்குது. ஓகேங்களா? நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீடியோவை ரெடி பண்ணி ஒரு வீடியோவை வந்து உங்களுக்கு சிரமத்தின் மத்தியிலும் உங்களுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், அது எந்த அளவுக்கு இம்பார்ட்டண்ட்டாக எடுத்து நீங்கள் அந்த வீடியோவை பார்த்து அதில் இருக்க கிடைக்கக்கூடிய ஒரு க்ளூ எண்களை பேஸ் பண்ணி நல்ல ஒரு வின்னிங்கை வந்து நீங்கள் எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நானுமே உங்களுக்கு விஷயங்களை சொல்கிறேன். ஓகேங்களா? அனைவருமே பார்த்திங்கன்னா நாளைக்கு நடைபெறக்கூடிய வின்வின்ல நல்ல ஒரு வெற்றியோட அடுத்த நாட்களை நம்ம தொடங்குவோம், அடுத்த மாதத்தை அடுத்த வாரங்களை வந்து நம்ம தொடங்குவோம் அப்படின்னு நினைக்கிறேன். நாளைக்கு நடைபெறக்கூடிய வின்வினுக்கு இந்த ஒரு சிறப்பான ஒரு எண்கள் வந்து நாளைக்கு வின்வின்ல அடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கலாம். ஏன்னா நம்ம எடுக்கப்பட்ட கணிப்புகளில் நல்ல ஒரு க்ளூ இருக்குது அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருக்கேன். அதனால் இந்த க்ளூ எண்கள் அப்படிங்கிற விஷயம் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. நீங்கள் எந்த இடத்துல எந்த சார்ட்டை நீங்கள் பார்த்தாலும் அந்த சார்ட்டில் இருக்கக்கூடிய கணிப்புகள் வந்து அந்த க்ளூ நம்பருங்களை பேஸ் பண்ணி தான் மிஷின்ஸ் வந்து ரொட்டேஷன் பண்ணி ஓடும். ஓகேங்களா? இப்போ நீங்கள் எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு 15 அப்படிங்கிற நம்பர் வந்து ஒரு க்ளூவாக இருக்குன்னா, அடுத்த நாள் நீங்கள் வந்து பார்க்கும்பொழுது, அடுத்த நாள் ரிசல்ட் நீங்கள் பார்க்கும்பொழுது 13ஆக பார்க்கணும் அல்லது 15ஆக பார்க்கணும். ஓகேங்களா? பாட்டம் க்ளூ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30 அப்படின்னு சொல்லி இருந்ததுன்னா நீங்கள் 29ஆக பார்க்கலாம் அல்லது 40ஆக பார்க்கலாம் அல்லது 20ஆக பார்க்கலாம். ஓகேங்களா? இது மாதிரி வந்து ஒரு க்ளூ எண்களை வந்து செட் பண்ணிட்டு தான் நமக்கு ஒரு நல்ல வின்னிங் நம்பருங்க வந்து நம்ம கண்டிப்பாக தேடிக்கொண்டிருக்கிறோம். ஓகேங்களா? அதனால் நீங்கள் மேக்ஸிமம் ஃபாலோ பண்ணக்கூடிய அனைவருமே முடிந்தவரை எந்த அளவுக்கு ரொம்ப குறைவான அமௌண்ட்டில் 20 ருபீஸ் டோக்கனில் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் பயன்படுத்துறீங்களோ அது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு விஷயங்களாக படும். நீங்கள் கொடுத்துருக்கக்கூடிய 20 எண்களோ 10 எண்களோ 5 எண்களோ எல்லாமே இம்பார்ட்டண்ட்டான எண்களை இருந்தாலும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஏதாவது ஒரு பர்டிகுலரான உங்களோட கணிப்பில் வந்து மேட்ச் ஆகக்கூடிய ஒரு எண்களை எடுத்து நீங்கள் ஏபிபிசி ஏசியாக விளையாடலாம், 3 டிஜிட்டாக விளையாடலாம், 4 டிஜிட்டாக கூட ஒரு 100 ருபீஸுங்கிற மாதிரி டோக்கனில் பயன்படுத்தலாம். ஓகேங்களா? நான் இன்றைக்கி உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரே ஒரு ரெக்வஸ்ட் என்ன சொல்கிறேன்னா, முடிந்தவரை நம்ம வந்து இந்த 4 டிஜிட் பேட்டர்னில் கிடைக்கக்கூடிய நம்பருங்களை பயன்படுத்துவதை விட இன்றைக்கி என்ன நம்பர் வந்தது, நாளைக்கு என்ன நம்பர் வரும்னு சொல்லிட்டு நம்ம எழுதி போட்டிருக்கக்கூடிய அந்த சிறந்த எண்கள் போன மாதமே பார்த்தீங்கன்னா 279 035ங்கிற நம்பரை நம்ம கொடுத்துருந்தோம். ஓகேங்களா? அந்த எண்களில் வந்து எத்தனை ஏபிபிசி ஏசி வின்னிங்கு, எத்தனை டபுள்ஸ் நம்பர் வின்னிங்குன்னு சொல்லிட்டு கடந்த மாதத்தில் வந்து நம்மளோட சேனலை பார்த்தவங்களுக்கும் அதில் பயன்படுத்தி ஃபாலோ பண்ணி வின்னிங் வாங்கின நண்பர்களுக்கு எல்லாருக்குமே நன்றாக புரிஞ்சிருக்கும். ஓகேங்களா? அதனால் நம்ம வீடியோவை முதல் முறையாக பார்க்குற எல்லாருமே இந்த 4 டிஜிட் கணிப்பு அப்படின்னு சொல்லி எல்லாம் பார்க்காதீங்க. இதில் வந்து உங்களுக்கு இம்பார்ட்டண்ட்டாக படக்கூடிய எண்களை வந்து எடுத்து 3 டிஜிட்டாக கூட ஒரே ஒரு செட்டாக கூட ட்ரை பண்ணுங்கள். முடிந்தவரை பிசியாக ட்ரை பண்ணுங்கள், அது ரொம்ப உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? இன்றைக்கி வந்து நம்ம ஒரு 10 எண்கள் எடுக்கிறோம் 4 டிஜிட் அப்படின்னு சொன்னால் அந்த 10 எண்களுமே 4 டிஜிட்டில் வைக்க முடியாதுன்னு சொல்கிறவங்க அட்லீஸ்ட் அந்த எண்களில் இருக்கக்கூடிய அந்த பிசி நம்பரை மட்டுமே தேர்ந்தெடுத்து அந்த பிசி நம்பர்களை மட்டுமே பிசி அப்படின்னு சொல்லிட்டு கூட நீங்கள் வைக்கலாம், அல்லது ஏசி ஏபின்னு கூட நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? அனைவருக்கும் என் இனிய மாலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு நடக்கக்கூடிய வின்வினுக்கு நம்மளோட அந்த சிறந்த எண்களில் ஒரு எண் வந்து நல்லா ஒரு வின்னிங்கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறேன். அனைவருக்கும் என் இனிய மாலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.